அன்பான வாசகர்களுக்கு வணக்கம். இப்பதிவினை முதற் தடவை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியின் வழி. உன் பழக்கங்களே உன் நிலையை தீர்மானிக்கும். உன்னுடைய தினசரி பழக்கங்களில்தான் வெற்றி உருவாகிறது. முதலாவது, காலை எழும் நேரமே உன் நாளை தீர்மானிக்கும். காலை எழுந்தவன் நாளை வென்றவன் என்பார்கள். அப்துல் கலாம் அவர்கள் காலை 6 மணிக்கு எழுந்து புத்தகம் படிப்பார். அப்போது ஆன்மீக அமைதி கிடைக்கும் என்கிறார். ரெண்டாவது, தினசரி புத்தகம் வாசிக்க பழகு. எலன் மஸ்க் என்பவர் ஒரு வாரத்தில் 2 புத்தகம் படிப்பார். கண்களில் அறிவு இல்லாதவனின் பார்வை இருட்டு பாதை. மூன்றாவது, உடற்பயிற்சி செய்ய தவறாதே. வலிமையான உடம்பும் தெளிவான மனதுமே வெற்றிக்கு அடிப்படை. தினமும் நடை செல்வார் மகாத்மா காந்தி. உடம்பு இல்லாமல் கனவு இல்லை. நான்காவது, தினமும் தன்னம்பிக்கை வார்த்தைகளை சொல்லு. உன் மனது புதிய சக்தியுடன் நிரம்பும். நான் வெற்றியை அடைவேன், நான் அசத்துவேன் போன்றன நீ உனக்குச் சொல்லும் வார்த்தையே உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். ஐந்தாவது, பழக்கத்தை வளர்த்துவிடு. நாளும் டு do list எழுது. நேரத்துக்கு வேலை முடிக்க பழகு. பணிகளை திட்டமிட்டு செய்யும் மாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் நேரம் தெரிந்து வாழ்ந்தவனுக்கு முன்னோடி. முன்னோடியின் வாழ்க்கைப்படி வெற்றியை விரும்புவாயாயின் வெற்றியாளர்களை பின்பற்று. அப்துல் கலாம் போன்றவர்களை. நாள்தோறும் 10 நிமிடம் அமைதியிலிரு. உன் எண்ணங்களை சுத்தப்படுத்து. மனதை அமைதியாக்கு. அமைதி தரும் மனமே உயர்வு தரும் என்கிறார் ஸ்டீவ் ஜாப்ஸ். ஒரு நன்றி குறிப்பேடு வைத்துக்கொள். நன்றி சொல்லும் மனதை வளர்த்தால் வாழ்வில் வலிமை உயரும். நன்றி தெரிந்த வாழ்வு வலிமையான வாழ்க்கை என்கிறார் ஓஃபன் வின்ஃப்ரே. சிறு பழக்கங்களை தொடர்ந்து செய்து பெருவெற்றி பெறு. ஒரே நாளில் பெரியது செய்ய முடியாது. சின்னதில் தொடங்கு. தினமும் ஒரு பக்கம் படி. சிறு சிறு செயல் பெரும் சாதனை. நாள்தோறும் உன்னுடைய கனவை நினைவுபடுத்து. தினமும் பார்த்து தினமும் உறுதியாற்று என்கிறார் மெஸ்ஸே. நினைவில் உள்ள கனவை வெற்றிக்கு நெருங்கும் முதற்படியாகும். இந்த அம்சங்களை கடைப்பிடிப்பதால் தான் வெற்றிக்கான பாதை திறக்கப்படும். நன்றி, வணக்கம்.